காசநோய்க்கு எதிரான இந்தியாவின் முன்னெடுப்புகளில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை கண்டிருப்பதாக பிரதமர் நரேந்திர மோடி பெருமிதம் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில், இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான உலக சுகாதார அமைப்பின் சர்வதேச காசநோய் அறிக்கையில் இந்தியாவின் காசநோய் பாதிப்பு குறிப்பிடத்தக்க வகையில் குறைக்கப்பட்டு சாதனை படைக்கப்பட்டிருப்பதை தெரிவிப்பதாக சுட்டிக்காட்டினார். கடந்த இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு முதல் தற்போது வரையிலான காலகட்டத்தில் உலகளவில் ஏற்படுத்தப்பட்ட பாதிப்பு குறைப்பில் இரண்டு மடங்கு இந்தியாவில் காசநோய் பாதிப்பு குறைக்கப்பட்டிருப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். இத்தகைய அளவிலான பாதிப்பு குறைப்பு உலகில் வேறு எங்கிலும் இல்லை என்றும், காசநோய் நோயாளிகளுக்கு சம முக்கியத்துவம் அளித்து தொடர்ச்சியான சிகிச்சை அளித்திருப்பதன் மூலம் இந்த வெற்றி சாத்தியமாகி இருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். இந்த வெற்றி இலக்கை அடைய உதவிய அனைத்து பணியாளர்களுக்கும் நன்றி தெரிவிப்பதுடன், ஆரோக்கியமான மற்றும் ஃபிட் இந்தியாவை உருவாக்க நாம் அனைவரும் உறுதிப்பாட்டுடன் இருப்போம் என்றும் பிரதமர் நரேந்திர மோடி கூறியுள்ளார்.